ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுப்ரமணி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பாத்திரத்துலேயே உட்காந்துருப்பான். நான் பார்த்தீங்கன்னா துணி அலசுற தண்ணியில் ஏன்டா இப்படி உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை பார்த்துட்டு சில பேர் கமெண்ட்டில் சொல்லிட்டுருக்கீங்க, வீடியோ பொழுது இப்படி நாயெல்லாம் உட்கார வச்சு எதுக்குங்க இப்படிலாம் வீடியோ போடுறீங்க அப்படின்னு. கண்டிப்பாக இதை நான் உட்கார வைக்கலைங்க, அந்த நாயை தான் போய் உட்காந்துச்சு. பாருங்கள், இப்போ ஒன்றும் தெரியாது, தண்ணி குடிச்சிச்சிங்களா, இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி உட்காந்துருக்கு. கொஞ்ச நேரம் கழித்து அதுவே உட்காரும், இல்லைன்னா படுக்கும். இந்த மாதிரி பண்ணுங்க. இது க இது நாட்டு நாயின்னா மட்டும்தான் இது தண்ணி பக்கம் வராது. ஆனால் லேபரேட்டரி பொறுத்தவரையிலையும் தண்ணியிலே தாங்க இருக்கும். தண்ணி கண்டால் அது குளிச்சிக்கும், சமத்தாக உட்காந்து குளிச்சிக்கும், தண்ணி குடிக்கும், பைப்பை திருவி விட்டு அது குடிச்சிக்கும். இந்த வேலையெல்லாம் பண்ணும். அதுவும் தண்ணியிலேயே உட்காரவும் ஆரம்பிக்குங்க. இந்த மாதிரிலாம் பண்ணும். இது பாருங்கள், நீங்களே நேராக பாருங்கள் அது என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு. இது சில பேர் அவங்களுக்கு புரிஞ்சு சொல்கிறாங்களா புரியாமல் சொல்கிறாங்களா எனக்கு ஆனால் தெரியல. ஆனால் அவங்களே சொல்கிறாங்க பாருங்கள், எதுக்குங்க இப்படி உட்கார வைக்கிறீங்க, அதெல்லாம் பாவம் இல்லை, அது சின்ன குண்டால அது போய் எப்படி உட்காரும், அப்படியே உக்காந்தாலும் அந்த தண்ணியெலாம் கீழே வழிஞ்சு போயிடாதா, யாருக்கிட்ட பொய் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட் பயங்கரமாக அனுப்பிச்சி விட்றீங்க. இது பாருங்கள், இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், நாங்கள் உட்கார வச்சோமா இல்லை லேபரேட்டரி அந்த சுப்பிரமணியே உட்காருதான்னு உங்களுக்கே தெரியும். இப்போ பைரா பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு நாய், சோட்டாவும் நாட்டு நாய் பார்த்துங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தண்ணிலாம் ஊற்றிக்காது. இவன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலை மட்டும்தான் வைப்பான், ஆனால் தண்ணிலாம் அதிகம் ஊற்றிக்க மாட்டான். வலுக்கட்டாயமாக இவனுக்கு ஊற்றி விடணும். சோட்டாவும் அதே மாதிரி தான், வலுக்கட்டாயமாக நாங்களே ஊற்றி விட்டோம்னா தான் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக அவனாக வந்து உட்காரலாம் மாட்டான் தண்ணி ஊற்றி விட்றதுக்கு. இப்போ பாருங்கள், அவங்க தண்ணி குடிக்கிறான்னு சொல்லிட்டு சோட்டாவும் குடிக்கிறான். இவன் நல்லா தண்ணிலாம் குடிச்சிப்பாங்க இந்த மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா காலை விட்டு நல்லா குழப்பி விட்டு வந்துடுவான். ஏன் தண்ணியிலேயேடா நீ குடிக்கிறங்கிற மாதிரி காலை விட்டு குழப்பி விட்டு வந்துடுவான். சோட்டா ஓடிடுவான். அந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள் என்ன அட்டகாசம் பாருங்கள் பைரா. சோட்டா வாங்கிட்ட தண்ணி குடிக்கிறது நான் சும்மாவே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஓடிட்டான். இவன் ஒன்றும் தெரியாத மாதிரி பார்க்குறான் பாருங்கள். Thank you friends.